இயேசு கிறிஸ்து இறந்த பின் அவர் மீது போர்த்தப்பட்ட துணியின் நகலானது உதகையில் உள்ள சூசையப்பர் தேவாலயத்தில் பக்தர்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்து இறந்த பின் அவர் மீது வெள்ளை துணி போர்த்தப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டதாகவும், மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்த பின் அந்த வெண்ணிற துணி மட்டும் கல்லறையில் கிடந்ததாகவும் நம்பப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்த காயங்கள் மற்றும் தழும்புகள் பதிந்த அந்த வெண்ணிற துணியானது தற்போது இத்தாலி நாட்டில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. அந்த துணியின் உண்மை தன்மையை அறிய ஆறு நகல்கள் எடுக்கப்பட்டு உறுதி செய்யப்பட்டு அது உலகம் முழுவதும் ஒவ்வொரு இடத்திலும் சிறிது நாட்கள் வைக்கப்பட்டு வருகிறது. அதன்படி அந்த வெண்ணிற துணியின் ஒரு நகலானது உதகையில் உள்ள சூசையப்பர் தேவாலயத்தில் பக்தர்களின் பார்வைக்காக தற்போது வைக்கப்பட்டுள்ளது. அந்த வெண்ணிற துணியை கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி திரளான மக்கள் நேரில் சென்று தொட்டு வணங்கி பிரார்த்தனை செய்து வருகின்றனர். முதன்முறையாக தமிழகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ள இந்த துணியை தொட்டு வணங்க பல பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் வருகை புரிந்து வருகின்றனர்.